ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. ஆண்மநேய பெரியோர்களை வள்ளலார்தாசன் வணங்கி மகிழ்கின்றேன். இப்பொழுது இந்த பெருநிலை மரணமிலா பெருவாழ்வு, அது உடம்பை நீண்ட காலம் வைத்துக் கொள்வதற்கும் அந்த மரணமிலா பெருவாழ்வுக்கும் உள்ள வித்தியாசம். நீண்ட காலம் வைத்திருக்கிறது இந்த டெம்பரரி ரிலீஃப்னு முதல்ல சொல்லிவிட்டேன். தற்காலிக விடுவிப்பு, நிரந்தர விடுவிப்பு அல்ல. அதனால இந்த ஆன்ம முழு லாபமும் பெறாது. அதனால இப்ப அதை பற்றி பார்க்க போறோம். இப்ப அந்த நிரந்தரமாக அந்த ஆன்மா விடுவிப்பதற்கு வள்ளலார் என்ன கூறுகிறார் என்பதைத்தான் நம்ம பார்க்க போறோம். முதல்ல இப்ப நீங்க அது மாதிரி அடைஞ்சிருவீங்க, நீங்க உங்களுக்கு தெரியுது உங்களுக்கு தெரியும்னு கேட்கலாம். கேட்க வேண்டிய கேள்விதான். நான் அடைவேனா அடைய மாட்டேனா என்பது தெரியல தெரியல. ஆனா விவரம் தெரிகிறது. இந்த வழி இதுதான் ஐயா சொல்லுகிறார்கள் என்ற வழி தெரிகிறது. வயசு ஆயிட்டு அதனால முடிச்சுக்கிட்டு அடுத்தடுத்த பிறவியிலே எனக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கலாம் நிச்சயமாக. ஆனா இளைஞர்களும் மற்ற இப்ப பயணித்து வருகின்ற இளைஞர்கள் கேட்டு இதுலேருந்து பயணித்தா அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குமோ இல்லையோ. அதனாலதான் இந்த விவரத்தை நான் விவரித்து சொல்லுகிறேன். அதனால இந்த சுத்த சன்மார்க்க வழியிலே நிரந்தர பதிவு, நிரந்தர விடுதலை என்பது ஆன்மாவுக்கு நிரந்தர விடுதலை என்பது வள்ளலார் காட்டுகின்ற வழி. அதுல இந்த சமரச சுத்த சன்மார்க்க மெய்நெறியை கடைபிடித்து, அது மெய்நெறிதான், எப்படி மெய்நெறி என்பதை தெரிந்து அதன் வழி கடைபிடித்து அந்த மெய்ப்பொருளை நன்கு உணர்ந்து கருத்திலே வைத்து ஏத்த ஏத்த அந்த சிற்றம்பலத்திலே சிறநடு பீடத்திலே விளங்குகின்ற அந்த அருட்பெரும் ஜோதி ஒவ்வொரு உயிருக்குள்ளேயும் அந்த சிற்சபை, ஒவ்வொரு உயிரும் சிற்சபைன்னு வச்சுக்கோ, அந்த சிற்சபை சிறநடு பீடத்திலே இருக்கிறது என்று கூறுவார்கள். அது அவங்க அவங்க அனுபவத்துல தான் தெரியும். அந்த சிறநடு பீடத்திலே இருக்கின்ற அந்த ஒளி சிறு ஒளி, அது பேரொளியினுடைய பகுதி. இந்த அண்டாண்டங்களிலும் இருந்து இயங்கிக் கொண்டிருக்கின்ற அருட்பெரும் ஜோதி பெரும் பதியினுடைய ஒரு சிறு பகுதி ஒவ்வொரு உயிரும். அதனாலதான் உயிருள் யாம் என்று இறைவனே சொல்லுகிறார். இந்த உயிருக்குள்ளே நான் இருக்கேப்பா, நான் இறைவன், நான் அருட்பெரும் ஜோதி, நான் ஒவ்வொரு உயிருக்குள்ளேயும் இருக்கிறேன். அதனால என்னை வழிபடுறதுக்கு நீ இந்த உயிர்களுக்கு இன்பம் செய்.
அப்போ உனக்கு இன்பம் நான் கட்டாயமா செஞ்சுதானே ஆகணும் என்று மிக எளிமையாக நமக்கு வழிகாட்டுகின்றார். அதனால இவற்றை நன்கு உணர்ந்து உணர உணர அந்த சிற்றம்பலத்திலே பெருமானுடைய அருள் கிடைக்கும். பெருமானுடைய அருள்னா எண்டகு சிற்றம்பலத்தே எந்தை அருள் பெருமின் அப்படின்னு பாட்டுல கொடுப்பாங்க. அந்த சிற்றம்பலத்திலே எந்த அருள் பெறுவது என்பது அந்த அருட்பெரும் ஜோதி அந்த சிற்றபை சிற்சபையிலே வந்து குடிகொள்ளுவது, அந்த ஆன்மாவிலே வந்து அந்த ஒளி புகுந்து கொள்வது. அது பின்னால பதிவு நிறைய கொடுக்குறாங்க. நீ தான் வந்து ஏன் இந்த ஆன்மாவுக்குள்ள புகுந்துகிட்ட, நான் உன்னை கூப்பிடல, வலிய வந்த, நான் இருக்கும் குடிசையிலே வலிந்து நுழைந்து நல்ல திரு அமுதம் நல்கியது அன்றியும் ஊனிருக்கும் குடிசையில் உவந்து நுழைந்து உள்ளமெனும் சிறு குடிசை உள்ளும் நுழைந்தனையே என்று பேசுவார். அதனால இந்த ஊனாகிய உடம்புக்குள்ளே இருக்கின்ற குடிசை, அதுக்குள்ளே இருக்கின்ற அந்த ஆன்மா, அதுக்குள்ளே இருக்கின்ற அந்த சிற்றொழிக்குள்ளே நீ வந்து புகுந்து கொண்டாய் என்று பேசுவார். அதான் எண்டகு சிற்றம்பலத்தே, எண்டகுன்னா எண்ணுதற்கு அரிய அந்த சிற்றம்பலத்துக்குள்ளே சிறநடு பீட ஆன்மாவிலே அந்த இறைவனுடைய அருள் சித்தித்தால் எண்டகு சிற்றம்பலத்தை எந்த அருள் பெறுமின் இரவாத வரம் பெறலாம். அங்கதான் மரணமிலா பெருவாழ்வு கிடைக்கும்னு ஐயா காட்டுறாங்க. அதனால இரவாத வரம் பெறலாம். இரவாத வரம் எதுக்குயா? இன்பம் பெறலாமே. என்றும் அழியாத இன்பத்தை பெறுவதற்கு, அந்த ஆன்மா அடைவதற்கு அதுதான் வழி. இரவாத வரம் பெறலாம், இன்பம் பெறலாமே என்று குறிப்பிடுகிறார். எனவே இந்த நித்தியமாக அந்த ஆன்மா லாபம் அடைவதற்கு இந்த இயற்கையான முறையிலே நாம் ஒழுகுதல் வேண்டும். அதுக்கு சுத்த சன்மார்க்கம் ஒன்றுதான் வழி. யாரும் எட்டி நின்று தடுக்க வல்லார் எவரும் உலகில் எவரும் இல்லை. சுத்த சன்மார்க்கம் மட்டும்தான் உண்டு. அதனால சுத்த சன்மார்க்க மெய்நெறியை கடைபிடித்து மெய்ப்பொருள் நன்கு உணர்ந்தால் அந்த இரவாத வரம் தரலாம், இன்பமுறலாம் என்பதுதான் வள்ளலார் காட்டும் வாழ்வி வாழ்வியல் வழி. அதை நன்கு உணர வேண்டும். அதனால இந்த தூக்கமா நான் தூக்கம் முடிச்சுக்கிட்டு இருக்கிறேன், சாப்பிடாம கிடக்கிறேன் அப்படின்னு இருப்பதெல்லாம் எந்த வகையில எவ்வளவு பலன் கொடுக்கும் என்று எனக்கு தெரியல தெரியல. ஆகையினாலே என்னுடைய நிலையிலே நான் சிந்தனை என் சிந்தனையில் பட்ட வகையிலே நான் சொல்ல வேண்டியதை உங்களோடு பகிர்ந்து கொண்டேன். அதனால் நீங்கள் சிந்தித்து செயல்பட வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.